வணக்கம் நண்பர்களே. அதிமுகவில் வெடிக்கும் உட்கட்சி பூசல், எலியும் பூனையுமாக மாறியிருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி, எஸ்பி வேலுமணி அதிமுகவில் ஓ பன்னீர்செல்வத்தையும் சசிகலாவையும் இணைக்க போகிறாங்களா இல்லையா, இதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்முடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய மேலான ஆதரவு எங்களுக்கு அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கு ஒரு பலமாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு எண்பது பர்சன்ட் வந்து நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. உங்ககிட்ட ஒரு அன்பாக கேட்டுக்கிறேன், நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். எடப்பாடி பழனிசாமியும் எஸ்பி வேலுமணியும் நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு நபர்கள். தொழில் முறையிலையும் சரி, பிஸ்னஸ் பார்ட்னராகவும் பல தொழில்களில் ரெண்டு பேரும் ரொம்ப இணக்கமாக செயல்படக்கூடிய எடப்பாடி பழனிசாமி, எஸ்பி வேலுமணி. எடப்பாடி எதை சொன்னாலும் எஸ்பி வேலுமணி கேட்பார். ஆனால் இந்த விஷயத்தில் மட்டும் எஸ்பி வேலுமணி சொல்கிறத எடப்பாடி பழனிசாமி கேட்க மாட்டிருக்கிறாரு. ஓ பன்னீர்செல்வத்தையும் சசிகலாவையும் அதிமுகவுக்குள்ளே இணைக்கணும் அப்படின்னா அதெல்லாம் வேலைக்கு ஆகாதுப்பா, வேலையை பாரு அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி தட்டி விட்டுருக்கிறார். கிட்டத்தட்ட ரெண்டு பேருமே தொழில் முறையில் பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கக்கூடிய, தொழில் வளத்தில் நிறைய விஷயங்களை ரெண்டு பேரும் செய்யக்கூடிய ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தில் இப்போ ரெண்டு பேருக்கும் முட்டல் மோதல் வந்து ஏற்படுது. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது எஸ்பி வேலுமணியை வந்து எடப்பாடி பழனிசாமி ரொம்ப நம்பினார். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட திருச்சி, தஞ்சாவூர், சென்னை, பொள்ளாச்சி, திருப்பூர், கோயம்புத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு எடப்பாடி பழனிசாமி வந்து எஸ்பி வேலுமணிக்கு ஒரு அனுமதியை கொடுத்தாரு. நீயே இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் நீ வந்து மாவட்ட செயலாளர்களாக நியமிக்கலாம் அப்படிங்கிற ஒரு பொறுப்பையும் கொடுத்தாரு. அந்த பொறுப்பு கொடுத்ததுனால தான் எஸ்பி வேலுமணி கிட்ட இப்போ வந்து மாவட்ட செயலாளர்கள் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ஒரு மாவட்ட செயலாளர்கள் எஸ்பி வேலுமணி சொன்னால் கேட்குற அளவில் வச்சிட்ருக்கிறார். அதே போல் பார்த்தீங்கன்னா நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு பதினோரு வேட்பாளர்களை தேர்வு செய்ததே எஸ்பி வேலுமணி தான். இப்படி ஒரு கட்டுக்கோப்புக்குள்ளே கொண்டு வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினாலு எம்எல்ஏக்களை, இருபத்தி ஒரு மாவட்ட செயலாளர்களை தன்னகத்தே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பலத்தை நிரூபிக்கக்கூடிய வகையில் எஸ்பி வேலுமணி இன்னைக்கு திகழ்கிறாரு. அதனால தான் என்ன பண்ணாருன்னா செங்கோட்டையன், ப வீரமணி, சி வி சண்முகம் உள்ளிட்டவர்களை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறாருன்னா, நம்ம வந்து எப்படியாவது எடப்பாடி பழனிசாமி கிட்ட நம்ம வந்து ஓ பன்னீர்செல்வத்தையும் சசிகலாவை இணைக்கிற விஷயத்த நம்ம பேசுவோம் அப்படின்னு பல முறை முயற்சி பண்ணார். ஆனால் அந்த முயற்சி பண்ண ஒவ்வொரு நேரத்திலையும் எஸ்பி வேலுமணி கொண்டு போகிற அந்த கோரிக்கையை எடப்பாடி பழனிசாமி நிராகரித்து, இதை பற்றியெல்லாம் பேசாதீங்கப்பா, ஓ பன்னீர்செல்வத்தையும் சசிகலாவையும் நம்ம கட்சியில் இணைக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை அப்படின்னு தட்டி கழித்துட்டே வந்தார். இப்போ மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் வந்து ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெறும் அப்படின்னு அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்திருந்த நிலையில் அது திடீர்னு ஒத்திவைக்கப்பட்டு ஒரு அதிரடியான ஒரு செயற்குழு கூட்டத்தை வந்து அவசர அவசரமாக கூட்டினாங்க. ஆகஸ்ட் பதினாறாம் தேதி அதிமுகனுடைய செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இந்த செயற்குழு கூட்டத்தில் பல்வேறு விஷயங்கள் தீர்மானங்கள் போட்டாங்க. ஆனால் அந்த தீர்மானங்கள்லாம் புஸ்வானம் மாதிரி போயிடுச்சு. மத்திய அரசை கண்டிக்கிற மாதிரியும் மாநில அரசை கண்டிக்கிற மாதிரியெல்லாம் ஒரு தீர்மானம் இருந்தது. அதெல்லாம் மிகப்பெரிய கண்டிப்பெல்லாம் கிடையாது. ஏதோ கண் துடைப்புக்காக அந்த தீர்மானங்கள் இருக்குதுன்னு மக்கள் எல்லாம் பேசுகிறாங்க. தொண்டர்கள் மத்தியிலும் அது ஒரு மிகப்பெரிய ஒரு சலசலப்பு இருக்குது. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஏற்கனவே நம்மக்கிட்டேருந்து பிரிந்து சென்ற தொண்டர்களை மீண்டும் அதிமுகக்குள்ளே இணைக்கணும் அப்படின்னு உத்தரவெல்லாம் போட்டிருக்காரு. கிட்டத்தட்ட பல சலசலப்புகள்லாம் வந்து செயற்குழு கூட்டத்தில் நடந்தது. அதெல்லாம் வெளியே காட்டலை. இருந்தாலும் எஸ்பி வேலுமணியும் செங்கோட்டையனும் இவங்கெல்லாம் வந்து ஒரு அணியில் வந்து திரண்டு எப்படியாவது ஓபிஎஸ்ஸை வந்து கட்சிக்குள்ளே இணைக்கணுங்கிறதுல பெரிய முயற்சி பண்ணுறாங்க. இது வந்து மத்தியில் இருக்கக்கூடிய அமித்ஷா, மோடி இவர்களுடைய assignment. D Jayakumar, K P Munusamy, Edappadi இவங்க மூணு பேரும் தவிர மற்ற எல்லா முக்கிய மூத்த தலைவர்கள் எல்லாரும் ஓபிஎஸ்சியும் சசிகலாவையும் கட்சியில் இணைக்கணுங்கிறதுல முனைப்பு காட்டுறாங்க, ஒரு ஆர்வத்தை கொடுக்குறாங்க. இதனால தான் வந்து எஸ்பி வேலுமணி ஒரு டீம் ஃபார்ம் பண்ணுறாரு. எப்படியாவது செங்கோட்டையன், வீரமணி, சி வி சண்முகம் உள்ளிட்டவர்களை வச்சுக்கிட்டு நம்ம எப்படியாவது ஓபிஎஸ்சியும் சசிகலாவை கொண்டு வரலாம் அப்படின்னு பெரிய முயற்சி பண்ணார். இந்த செயற்குழு கூட்டத்தில் கூட அப்படி ஒரு ஒரு கோஷத்தையும் ஓபிஎஸ் கொண்டு வரக்கூடிய ஆதரவு குரலை எழுப்பலான்னு முயற்சி பண்ணாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி சாதுரியமாக எடப்பாடி பழனிசாமி வந்து எல்லாரையும் ஒரு கட்டுக்கோப்புகளை கொண்டு வந்து அமைதியாக இருங்கப்பா, இது அதற்கான நேரம் இல்லை, இது வேற ஒரு நேரத்தில் நம்ம பேசிக்கலாம், சேர்க்குறோமா சேர்க்கலையாங்கிறதெல்லாம் இந்த கூட்டத்தில் பேசாதீங்க. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலுடைய தோல்வி குறித்தும் அடுத்து என்ன செய்ய போகிறோங்கிற ஒரு ஆலோசனை குறித்தும் மாவட்ட செயலாளர்களை கூட்டத்தில் நம்ம என்ன பேச முயற்சி பண்ணுமோ அதை வந்து இந்த செயற்குழு கூட்டத்தில் நம்ம பேசி முடிச்சுக்கலாம். இது ஒரு ஆலோசனை கூட்டமாக இருக்கட்டும், ஒரு கண்டனத்தை தெரிவிக்கிற கூட்டமாக இருக்கட்டும், பல தீர்மானங்களை போடுற கூட்டமாக இருக்கட்டும், மற்றபடி வேறு எந்த பிரச்சனையும் உருவாக்கிடாதீங்கப்பா அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி ஒரு ரெக்வஸ்ட்டாக எல்லாருக்கிட்டையும் வச்சார். அதனால தான் இந்த கூட்டத்தில் எந்த ஒரு சலசலப்பும் இல்லாமல் சுமூகமாக நடந்து முடிந்தது. இப்போ எஸ்பி வேலுமணி சார்பாக ஓபிஎஸ்ஸை கொண்டு வரக்கூடிய பொறுப்பு வந்து அமித்ஷா, மோடி அவர்கள் இவர்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு அசைன்மெண்ட்டு. ஆனால் அண்ணாமலை என்ன பண்ணுறாருன்னா, அதிமுகனுடைய கட்சியை பிளவுபட்டு இருப்பது தான் அண்ணாமலைக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். காரணம் என்னென்னா, அப்போ தான் பாஜக அவங்க வந்து கால் ஊன்ற முடியும், எதிர்கட்சியாகவும் பலமான ஒரு இரண்டாவது பெரிய கட்சியாகவும் உருவாக்கணும் அப்படின்னா இந்த இடத்துல இவங்க பிளவுபட்டு இருக்கிறது தான் நல்லது. அப்படிங்கிறதுனால இது வந்து அண்ணாமலைக்கு ஒரு ஒரு டைம் பீங்கில் இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. ஸோ இது ஒரு அதாவது இப்போ மத்திய இருக்கக்கூடிய அரசாங்கம் வந்து தற்போது வந்து எடப்பாடியை வந்து நம்ம சொல் பேச்சு கேட்கல அப்படின்னா அதிமுகவை எந்த அளவுக்கு நம்ம வந்து டார்கெட் பண்ணி பிளவுபடுத்தலாம் அப்படிங்கிறதுல பெரிய காரணகர்த்தாவாக அமித்ஷா விளங்குறார். காரணம் என்னென்னா, இந்த நாடாளுமன்ற தேர்தலினுடைய தோல்விக்கு அப்புறமும் இவங்க நம்ம பாஜக கூட்டணிக்குள்ளே வரல அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக இவங்களை வந்து என்ன பண்ணணும், நம்ம சொல்கிற அளவுக்கு கேட்குற அளவில் இருக்கணும், நம்ம கூட்டணியை ஏற்றுக்கிட்டு நம்மளுடைய கூட்டணியுடைய தலைமையை ஏற்றுக்கிட்டு அவங்க வரணும் அப்படிங்கிற ஒரு சூழலை உருவாக்கணுங்கிறதுனால பல ட்விஸ்ட்டுகளையும் பல பிரச்சனைகளையும் மேலேருந்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. இதை எடப்பாடி வந்து அந்த வர்ற அடிக்கிற பாலை வந்து திருப்பி திருப்பி அடிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. அது எடப்பாடிக்கும் இது ஒரு பலமான ஒரு பார்வையாக தான் பார்க்க முடிகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நடைபெறுவதற்கு கிட்ட கிட்ட வருகின்ற போது அதிமுக மிகப்பெரிய ஒரு கிளைமேக்ஸ் நடக்க வாய்ப்பு இருக்கிறது. இதையெல்லாம் எப்படி எடப்பாடி எதிர்கொள்ளப் போகிறார் அப்படிங்கிறதான் தற்போது பார்க்கக்கூடிய ஒரு முக்கிய செய்தியாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். எடப்பாடியினுடைய அடுத்த அரசியல் வியூகங்கள் என்னவாக இருக்கும்? அதிமுக ஒன்றிணையுமா ஒன்றிணையுமா? ஓ பன்னீர்செல்வத்தையும் சசிகலாவையும் கட்சியில் இணைத்து ஒரு இரட்டை தலைமையை மீண்டும் உருவாக்குவார்களா, இல்லை ஒற்றை தலைமையில் தான் எட எடப்பாடி பழனிசாமி இருப்பாரா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் எதுவாக இருந்தாலும் எஸ்பி வேலுமணி விடுறதா இல்லை. ஓ பன்னீர்செல்வத்தையும் சசிகலாவையும் கட்சியில் இணைக்கணுங்கிறதுல தெளிவாக இருக்கிறாரு. அதே போல் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பற்றி சசிகலாவை போட்டு கொடுக்க, இப்போ சசிகலா கிட்ட போட்டு கொடுக்குறதும் சசிகலா பற்றி எடப்பாடி கிட்ட போட்டு கொடுக்குறதும் பல்வேறு பிரச்சனைகள் பூதாகரமாக உட்கா அதிமுக உட்கட்சி பூசல் போய்கிட்டே இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்று. நன்றி, வணக்கம். வணக்கம் நண்பர்களே, உங்கள் அனைவரிடத்திலும் ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய மேலான ஆதரவு எங்களுக்கு அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கு ஒரு பலமாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு எண்பது பர்சன்ட் வந்து நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. உங்ககிட்ட ஒரு அன்பாக கேட்டுக்கிறேன், நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.